கருப்பசாமி அடுத்த ஊரு ஏது ஊரு? சேங்குப்பு போயிட்டேன் கருப்பசாமி. நான் சேங்குப்புமா என்ன ஒன்று உனக்கு?
செய்யாங்குப்பம்.
வாரிசு அமைச்சு கொடுத்தா போதுமா? 6 மாசத்துல அமைச்சு கொடுக்குறேன். குடும்பத்தை நல்ல முறையில் கட்டி பண்ணி கொடுக்குறேன். கருப்பசாமி அடுத்த ஊரு ஏது ஊரு? பாண்டிச்சேரி போயிட்டேன் கருப்பசாமி.
பாண்டிச்சேரி.
உன் பிள்ளையினுடைய உடல்நல கோளாறை இப்ப நான் சரி செய்யணும். கருப்பசாமி. சரி கருப்பசாமி, உடல்நல கோளாறு ஏன் வந்தது, எதனால வந்தது ன்றதுக்கு உண்டான விடையே இன்னும் தெரியாத நம்ம இருக்கிறோம். எங்க போனா இந்த உடல்நல கோளாறு தீரும், இது எதனால வந்தது, ஏன் வந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கலை. நம்ம பல குழப்பத்துல நம்ம வந்து உக்காந்து போய் இப்ப திகை தெரியாத நம்ம வந்து நிக்கிறோம். இந்த பிரச்சனை தீருமா தீராதா அப்படின்னக்கூடிய ஒரு சூழல்ல உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைமையில நம்ம வந்து உக்காந்துன்னு இருக்கிறோம். சரி கருப்பசாமி, எப்பேற்பட்ட மருத்துவ சிக்கலா இருந்தாலும் எப்பேற்பட்ட உடல் உபாதையா இருந்தாலும் அந்த சிக்கல்ல இருந்து உன்னை உடைச்சி வெளியெழுத்தாந்து உன்னுடைய ஆயுள் காலத்தை நல்ல முறையில நான் நீடிச்சு கொடுத்தா போதுமா? இந்த பிரச்சனையை நான் அறவே சரி பண்ணி கொடுத்தா போதுமா? இனி உன்னுடைய மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மாற்றம்ன்றது உனக்கு ஏற்படும். ஏற்பட்டு அதனால உன்னுடைய உடல் ஆரோக்கியன்றது படிப்படியா மேம்பாடு பண்ணும். சரிதானே கருப்பசாமி? உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அந்த கருப்பசாமி படிப்படியா நான் சரிப்படுத்தி கொடுத்துறேனப்பா. உனக்கு எந்த விதமான பின்னி பிடி, எந்த விதமான சிக்கலும் கிரகநல கோளாறுகளா இருந்தாலும் இந்த கருப்பசாமி வழக்காடி அதை நல்ல முறையில நான் மாத்தி கொடுத்து உன்னுடைய உடல்நல ஆரோக்கியத்தை பரிபூர்ணமா நான் சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
கிட்ட கிட்ட வந்து கை நிட்டுப்பா.
சாப்பிடு.
சாப்பிடு. ரெண்டு கையை
ரெண்டு கையும் எடுத்துட்டு போ.
அப்படியே இருக்குமா?
தூக்கி அப்படி தூக்கி.
கீழே சிந்த விடாத, கீழே துப்பாத.
சரி பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ, போயிட்டு வா. இந்தாடா அம்மாவோட வாழ்க்கையில நல்ல முறையில் ஜெயிச்சு வருவதா
கீழே வந்து வாங்கப்பா, கீழே வந்து வாங்கப்பா.
போயிட்டு வா. சரி கருப்பசாமி, அடுத்த ஊர் ஏது ஊர்? மறுபடியும் பாண்டிச்சேரி போயிட்டேன் கருப்பசாமி.
பாண்டிச்சேரி.
கருப்பசாமி. சரி கருப்பசாமி, தன்னுடைய குடும்பத்துல ஒரு சுப மாலை அப்படின்றத நம்ம வந்து அமைக்கணும். அதுக்கு உண்டான தடங்கள் எதுவும் ஏற்படக்கூடாது. எனக்கு கூடிய விரைவில் பார்த்து ஒரு சுப மாலை அப்படின்றத நீ பார்த்து எனக்கு கூடிய விரைவில் பார்த்து நல்ல முறையில் அமைச்சு கொடு கருப்பசாமி சொல்லி நம்ம கேட்டு வந்துருக்கோம். சரிதானா கருப்பசாமி? 4 மாச காலகட்டத்தில் அந்த சுப மாலைன்றதை உனக்கு நான் அமைச்சு கொடுத்தா போதுமா? பரிபூர்ணமா நல்ல முறையில அமைச்சுக்குவியா? அமைச்சு கிடத்தா? திருமணம் நல்ல முறையில் அமைச்சு கொடுத்தா அப்படின்னா அவன் குடும்பத்தை நான் தானே கட்டிக்காம பண்ணி கொடுக்கணும். அதுக்கு உண்டான பொருளாதாரத்தை கொடுக்கணும். திருமணம் பண்ணதுக்கு உண்டான பொண்ணை நான் பார்த்து கொடுக்கணும். உனக்கு மைனுக்கு தானே நீ கல்யாணம் பண்ண போற, பொண்ணு நான் தானே பார்க்கணும். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண காசு நான் தானே கொடுக்கணும். அது குடும்பத்தை சண்டை சச்சரவு மன நிம்மதி இருந்தால் தான் நான் எல்லாத்தையும் நான் அமைச்சு கொடுப்பேன். அப்போ எல்லாமே நானே செஞ்சு கொடுத்துருவேன். நீ ஏன் பயப்படுற கவலைப்பட?
சாமி வந்து சாமி
அந்த திருமணத்தையும் நான் நல்ல முறையில் நிகழ்த்தி கொடுத்துட்றேன். அதுக்கு உண்டான பொருளாதாரத்தையும் உனக்கு நான் அள்ளி கொடுத்துட்டேன். சரிதானே? அதே கருப்பசாமி கொடுக்கக்கூடிய சத்தியமான வாக்குடாத்தான்.
இப்படி பிடிமா, ரெண்டு கை இப்படி பிடி.
திருமணத்துக்கு இந்த பொருளாதாரத்துக்கு வழி கொடுத்துட்றேன்
காரில் போடு.
கருப்பசாமி.
இந்த காற்று
சரி கருப்பசாமி, கருப்பசாமி அடுத்த ஊரு ஏது ஊரு?
அம்மா,
காரட்டை போயிட்டு கருப்பசாமி.
காரட்டை.
கருப்பசாமி.
வேறு சாமி நம்பர் இருக்கு பாரும்மா.
சரி கருப்பசாமி, தன்னுடைய பிணிப்பிடையை பார்த்து நல்ல முறையில சரி பண்ணி கொடு கருப்பசாமி.
இருக்கு பாரு சாமி நம்பர்.
தன்னுடைய உடல் உபாதையை நல்ல முறையில பார்த்து சரி கட்டி தனக்கு இருக்கக்கூடிய செய்வன கோளாறை பார்த்து சரி பண்ணி கொடு கருப்பசாமி சொல்லி நம்ம வந்துக்கிறோம். பல மருத்துவத்தெல்லாம் கூட நம்ம வந்து பார்த்துட்டோம். அந்த மருத்துவத்தினால அப்பைக்கப்ப சரியாகுதே தவிர அதன் பிறகு அந்த பிரச்சனை எனக்கு ஒன்றும் தீர்ற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு வந்தாச்சு. போய் சாமிகள் உண்டு.